ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வேல் பூஜை செவ்வாய் உரையில், அது இல்லாத வராகி அம்மனுக்கு பூஜையை அபிஷேகம் பண்ணுறோம். சால கிராமக்கள் சங்கு இது நாலுத்துக்கும் சேர்த்து ஒரே பூஜையாக பண்ணுறோம். நாளைக்கும் வந்து இருக்குது. நாளைக்கு வந்து வளர்பிறை பஞ்சமி இருக்குது. ஆனால் நம்ம வந்து இருந்தாலும் இன்றைக்கி வேலு கூடவே இதையும் பண்ணிடலான்றதுக்காக அபிஷேகம் பண்ணுறோம்.
சக்தி சபிரா.
முதல்ல பால் அபிஷேகம் பண்ணியாச்சு, ரெண்டாவது தயிர் அபிஷேகம் பண்ணியாச்சு. பண்ணிகிட்டே இருக்கிறோம் பாருங்கள். அதாவது அபிஷேகம் பண்ணுறதே ஒரு அழகு தான். கோயிலில் நம்மளுக்கு அந்த கொடுப்புனெல்லாம் கிடைக்காது. ஆனால் வீட்டில் அந்த பொருளை வாங்கி வச்சு அபிஷேகம் பண்ணும்போது மனசு ஒரு நிறைவாக இருக்கும். பண்ணும்போது ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். ஏன்னா அபிஷேகன்றது வந்து பால் பன்னீர் நம்ம கையாலேயே பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்தது மஞ்சள் அபிஷேகம் பண்ணுறேன். வெறுமனே அந்த மஞ்சளை ஊற்றி குங்குமம் வச்ச உடனேவே பாருங்கள், அந்த வேலு, வராகி அம்மன், அப்புறம் வந்து சால கிராமக்கள், சங்குக்கு எல்லாருக்குமே ஒரு அழகு, நாலு பேருக்குமே அழகு சூப்பராக அழகாக வந்துடுச்சு பாருங்கள். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், ஒரு மங்களகரமாக இருக்குதாங்க பாருங்கள் நாலு பேருமே. அடுத்தது குங்கும அபிஷேகம் பண்ணுறோம். வராகி அம்மனுக்கு பண்ணியாச்சு, வேலுக்கு பண்ணியாச்சு, சங்குக்கு பண்ணியாச்சு, சால கிராம கல்லுக்கும் பண்ணியாச்சு. பண்ணி சூப்பராக அதுவும் வந்து அருமையாக முடியுது பாருங்கள் குங்கும அபிஷேகம். இப்படி தாங்க ஒவ்வொரு முறையும் நம்ம ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் தனித்தனியாக கழுவி பூ போட்டு திரும்பவும் அந்த அபிஷேகம் பண்ணும்போது குங்கும மஞ்சள் வச்சு அதுக்கப்புறம்தான் வந்து தீபாராதனையோ ஊதுபத்தியோ ச சாம்பிராணியோ காட்டி பண்ணணும். ஒவ்வொரு முறையும் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுடைய அபிஷேகம் நல்லபடியாக அது பலன் பெறும். அடுத்தது விபூதி அபிஷேகம் பண்ணுறோம் பாருங்கள். விபூதி அபிஷேகமும் ரொம்பவும் சூப்பராக முடிஞ்சுது. லாஸ்ட்டாக வந்து விபூதி அபிஷேகம் அஞ்சு அபிஷேகங்க. ஃபஸ்ட்டு வந்து பால், ரெண்டாவது தயிர், மூணாவது மஞ்சள், நாலாவது குங்குமம், அஞ்சாவது விபூதி. விபூதியும் சூப்பராக முடிஞ்சுது.
ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் பூ போட்டு நம்ம வந்து குங்கும மஞ்சள் வச்சு அழகாக வத்தி ஏற்றியோ இல்லை விளக்கு ஏற்றியோ இல்லை சாம்பிராணி காட்டியோ தான் பூஜையை நிறைவு செய்யணும் பூ போட்டு. சிலர் கேட்பாங்க தொடர்ச்சியாக இதையே காட்டுறீங்களேன்னு. அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது, அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னு. ஏன்னா அந்த அடுத்தவங்க எப்பயுமே வந்து நானும் போட்டுட்ருக்க எத்தனையோ வீடியோங்க, ஒரு வீடியோ கூட வந்து பார்த்தாலும் மனசு இருக்காது அவங்களுக்கு. அதில் வந்து லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், பண்ணி எல்லாருக்கும் ஒரு ஷேர் பண்ணி விடணுன்றது. அப்படி இருக்கும்போது அடுத்தவங்களுக்காக நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கடவுளுக்கு மட்டும் தான் பயப்படணும்.
எல்லாருக்கும் வணக்கம். பூஜையை பார்த்துருப்பீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சால கிராம கல்லுக்கு, சங்குக்கு, அப்புறம் வாராகி அம்மன் சிலைக்கு, நம்மளுடைய முருகன் வேலுக்கு எல்லாத்துக்கும் வந்து சூப்பராக அபிஷேகம் முடிஞ்சிடுச்சு.
நன்றி, பாய்.
அபிஷேகம் பண்ணி சாமிங்களுக்கு எல்லாருக்கும் பூ போட்டு சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அதையும் செய்யுங்க கொஞ்சம்.
வச்சு பாரு, கரெக்டாக இருக்குது.
நன்றி, பாய்.